பொடி அமைச்சின் கீழ் பல்வேறு வேலை திட்டங்களை நாங்கள் முன்னெடுத்து வருகின்றோம். வேலை திட்டங்கள் வந்து விசேடமாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான பல்வேறு அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுத்திருக்கின்றோம். அப்போ அந்த அபிவிருத்தி திட்டங்களில் விசேடமாக இதுநாள் வரைக்கும் வடமாகாணத்திற்கு, விசேடமாக யாழ் மாவட்டத்திற்கு ஒரு துறைமுகம் எங்களுக்கு இருக்கிறதில்லை. அப்போ துறைமுகம் கட்டப்படுவதாக பல தடவைகள் கூறப்பட்ட போதிலும் கூட உண்மையிலே அவைகள் இன்றைக்கு இன்னமும் கூட ஒரு பூர்த்தி செய்யப்படாத நிலையிலேயே இருக்குது. அந்த வகையில் நாங்கள் முடிவு செய்தோம், அதாவது எங்களுடைய மயிலிட்டி துறைமுகத்தை நவீன துறைமுகமாக மாற்றுகின்ற நடவடிக்கைகளை நாங்கள் இம்முறை அதற்கான இருநூற்றி எண்பது மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்திருக்கின்றோம். அந்த வேலைகளை நாங்கள் வெகு கூடிய சீக்கிரமாக ஆரம்பிப்பதற்கான நடவடிக்கைகள் எடுப்பதற்கு இருக்கின்றோம். அப்போ அந்த வகையில் எங்களுக்கு வடக்குக்கான அல்லது யாழ் மாவட்டத்துக்கான ஒரு துறைமுகம் புதியதோர் துறைமுகமாக மலரப்போகின்றது என்பது செய்தியை இந்த இடத்தில் கூறிக்கொள்ள வேண்டும். அதே போன்று நூற்றி அறுபத்தஞ்சு மில்லியன் ரூபாய் செலவழித்து கொழும்புத்துறையில், அதாவது யாழ்ப்பாண கொழும்புத்துறையில் இருக்கின்ற துறைமுகத்தையும் நவீன துறைமுகமாக மாற்றுகின்ற நடவடிக்கைகளை நாங்கள் எடுப்பதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். அதே போன்று இதெல்லாவற்றையும் மிகவும் முக்கியமான ஒரு விடயம்தான், கிழக்கு மாகாணத்தை நாங்கள் எடுத்து பார்க்கின்ற பொழுது கிழக்கு மாகாணத்திற்கும் நல்லதோர் துறைமுகம் இல்லாத குறைபாடு காணப்படுகின்றது. அப்போ அந்த குறைபாடுகளில் பிரதான குறைபாடாக எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், கடந்த காலங்களில் விசேடமாக கிழக்கில் இருக்கின்ற அந்த வாழைச்சேனை துறைமுகம், அப்போ அதை ஒரு நவீன துறைமுகமாக மாற்றுகின்ற நடவடிக்கை எடுக்கப்பட்ட போதிலும் கூட அதிலும் இன்றைக்கு பல்வேறு நெருக்கடிகளை அங்கிருக்கின்ற மீனவர்கள் சந்தித்து வருகின்றார்கள். இந்த நெருக்கடிக்கான மூல காரணம் தான் வேறு எதுவுமல்ல, கடந்த காலங்களில் ஒலுவில் துறைமுகம் நிர்மாணிக்கப்பட்டது. அப்ப அந்த ஒலுவில் துறைமுகம் இன்றைக்கு செயலிழந்து போயிருக்கின்றது. அதற்கான சரியான ஆய்வுகளின் அடிப்படையில் விஞ்ஞான ரீதியான ஒரு துறைமுகத்தை கட்டுவதற்கு பதிலாக ஏனோ தானோ என்ற முறையில் கட்டப்பட்டதன் காரணமாக இன்றைக்கு அது முற்றுமுழுதாக மணல்களால் நிறைந்து மணல் மேடாக மாறி போயிருக்கின்றது. அப்போ அதன் காரணமாக நாங்கள் அதை அதை புனரமைக்க வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக அதை கடந்த காலங்களில் அந்த துறைமுகத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை விட கூடுதலாக ஒதுக்க வேண்டி வரும். அதனால் அது செயலிழந்ததன் காரணமாக அங்கிருக்கின்ற, அதாவது அம்பாறை மாவட்டத்தில் எடுத்துக்கொண்டாலும் சரி, மட்டக்களப்பு எடுத்துக்கொண்டாலும் சரி, எல்லா மீன்பிடி வள்ளங்களும் படகுகளும் வாழைச்சேனையை நோக்கியே படையெடுத்து வருகின்றது. அப்போ அதன் காரணமாக இன்றைக்கு அந்த வாழைச்சேனை துறைமுகத்தில் போதுமான இடங்கள் இல்லாது தத்தளிக்கின்ற மீனவர்களாக இருக்கின்ற பிரச்சனை பூதகரமான பிரச்சனையாக வெடித்திருக்கும்.
அப்ப இதன் காரணமாக நாங்கள் அந்த வாழைச்சேனை துறைமுகத்தை மேலும் விரிவாக்கம் செய்வதற்கான நடவடிக்கைகளை அடுத்த வருடம் ஆரம்பிக்க போகின்றோம். அதற்காக ஆயிரத்தி எழுநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. அப்ப அதன் மூலமாக நாங்கள் எதிர்பார்க்கின்ற விஷயமாக இது நாள் வரைக்கும் யாழ்ப்பாணத்திற்கு ஆன ஒரு துறைமுகம் இல்லை எங்களுக்கு. அந்த துறைமுகத்தை இன்றைக்கு மயிலிட்டி துறைமுகமாக மாற்றுகின்ற வேலை, அதே போன்று எங்களுக்கு வாழைச்சேனை துறைமுகத்தை நவீன போதுமான நல்ல வசதிகள் அடங்கிய துறைமுகமாக மாற்றுகின்ற நடவடிக்கையை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, இன்றைக்கு mannar மாவட்டத்தில் இருக்கின்ற பேசாலை பிரதேசத்தில் அங்கு இருக்கின்ற மக்களுடைய கோரிக்கையாக இருந்தது தாங்களுக்கு ஒரு இறங்கு துறை ஒன்று தேவை என்று. அப்ப அந்த இறங்கு துறையை அமைப்பதற்கான நடவடிக்கைகளையும் நாங்கள் எதிர்வரும் காலங்களில் முன்னெடுப்பதற்கு தீர்மானித்தோம். அவ்வாறு முன்னெடுப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டதன் போது அங்கு இருக்கின்ற மக்கள் மத்தியில் அதர்களுக்கு அவைகளுக்கான பல்வேறு குறைபாடுகள் அல்லது அதை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலைமை, அவ்வாறான மக்களுடைய விமர்சனம் காரணமாகவே அந்த துறைமுகம் இல்லாது போயிருக்கும். அதனால் நாங்கள் விஷயமாக எங்களுடைய அமைச்சு தீர்மானித்திருக்கின்றது, அங்கிருக்கின்ற பேசாலையில் வாழ்கின்ற மக்களோடு பேசி அவர்களுடைய பிரச்சனைகளுக்கு உண்மையான தீர்வினை கண்டு பேசாலைக்கான துறைமுகத்தை அமைப்பதற்கான நடவடிக்கையும் எடுக்கலாம் என்று நாங்கள் நினைக்கின்றோம். குருநகர் பிரதேசம் என்பதே மீனவர்களுடைய பிரதேசம். அப்ப அந்த பிரதேசத்தில் ஆன ஒரு இறங்கு துறைமுகத்தையும் அமைப்பதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். அதற்கான ஆரம்ப கட்ட வேலைகள் நடைபெற்று வருகின்றது. அந்த ஆரம்ப கட்ட வேலைகள் முடிந்ததன் பிறகு அதற்கான நிதி ஒதுக்கீடுகளையும் செய்து அங்கும் ஒரு இறங்கு துறை அமைப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கும் தீர்மானித்திருக்கின்றோம். அதாவது கடந்த காலங்களில் அரசாங்கங்கள் கூறுகின்ற வார்த்தைகள் தான் கிழக்குக்கு உதயம் வடக்குக்கு வசந்தம் என்று. அந்த வசந்தம் வரவில்லை, கிழக்குக்கு உதயம் வரவில்லை. கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்ற வாழைச்சேனை துறைமுகத்தை விஸ்தரிப்பது என்பது உண்மையிலேயே அங்கிருக்கின்ற மக்களுடைய மீனவர்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கு ஏதுவான செயற்பாடாக அமையும் என்பது இந்த இடத்தில் நாங்கள் குறிப்பிட்டுக் கொள்கிறோம். வாழைச்சேனைக்கு மாத்திரமல்ல, கடந்த காலத்தில் மயிலிட்டிக்கும் கேபினட் தீர்மானம் கிடைத்தது, கொழும்பு துறைக்கு எங்களுடைய தீர்மானம் கிடைத்தது. அது மாத்திரமல்ல, தென் மாகாணத்தில் இருக்கின்ற காலிக்கு கிடைத்தது, எல்லா துறைமுகங்களுக்கும் கிடைத்திருக்கின்றது. இதில் விசேட அம்சமாக என்னவென்றால் வேறு எதுவுமல்ல, உண்மையில் இந்த வாழைச்சேனை என்பது அங்கிருக்கின்ற மீனவர்கள் முகம் கொடுக்கின்ற பாரிய பிரச்சனைகளை எதிர்கொண்டிருக்கிறார்கள். அப்ப அதன் காரணமாக இன்றைக்கு எங்களுக்கு கிடைச்சிருக்கின்ற ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ஏழு மில்லியன் ரூபாய் அங்கு இருக்கின்ற மேலும் அதை விரிவாக்கம் செய்து அங்கு இருக்கின்ற அங்கிருக்கின்ற மீனவர்களுடைய பிரச்சனைகள் துரிதமான ஆக தீர்த்து கொள்வதற்கும் அவர்களுக்கு போதுமான வசதிகளை செய்து கொடுப்பதற்கு ஏதுவாக அமைந்திருக்கும். அமைச்சர்களுக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணைகளை கொண்டு வருவது அது ஒரு ஜனநாயக நாட்டினுடைய பண்பு. அந்த அந்த பண்புக்கு நாங்கள் மதிப்பளிப்போம். இருந்த போதிலும் கூட எங்களுடைய அமைச்சரவை என்பது, எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் என்பது, எங்களுடைய அரசாங்கம் என்பது ஒரு ஒரு குடும்பம். அதனால் அந்த குடும்பத்தில் ஒருவருக்கு ஏதாவது தீங்கு ஏற்படுமாக இருந்தால் நாங்கள் குடும்பமாக சேர்ந்து, ஏனென்றால் எங்களுக்கு நம்பிக்கை இருக்கின்றது, எங்களுடைய அமைச்சர்களோ அல்லது எங்களுடைய பிரதி அமைச்சர்களோ எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களோ எந்த விதமான குற்றச்சாட்டுகள் குற்றச்செயல்கள் ஈடப்பட மாட்டார்கள் என்கின்ற திடமான நம்பிக்கை இருக்கின்றது. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் நாங்கள் வருகின்ற நம்பிக்கையில்லா பிரேரணைக்கு நாங்கள் அவைகளுக்கு முகம் கொடுப்போம். அது மாத்திரமல்ல, இந்த நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வருகின்ற பொழுது இது நம்பிக்கையில்லா பிரேரணையை அவருக்கு எதிராக கொண்டு வர முடியுமா என்கின்ற சட்ட சிக்கலும் கூட இருக்கின்றது. இருந்த போதும் கூட அப்படி நாங்கள் வருமாக இருந்தால் அவைகளுக்கு நாங்கள் ஒரு பாராளுமன்றமாக ஒரு குடும்பமாக சேர்ந்து அவைகளை பாதுகாப்பதற்கான நடவடிக்கை எடுப்போம். இந்த சவாலும் கிடையாது. எதிர்கட்சிகளுக்கு சவால், எதிர்கட்சி எங்களுக்கு பாராளுமன்றத்தை உள்ளே எடுத்துக்கொண்டாலும் சரி வெளியில் எடுத்துக்கொண்டாலும் சரி நிச்சயமாக எங்களுக்கு எந்த விதமான சவாலும் கிடையாது. அந்த சவால்கள் இருப்பது வேறு யாருக்கும் இல்லை, எதிர்கட்சியினருக்கு தான் பாரிய சவால்கள் இருக்கு. ஏன்னு கேட்டால் தாங்கள் எதிர்கட்சியாக இருப்பதற்கே அவர்களுக்கு சவாலான நிலைமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றது. அதனால் தான் அனைவரும் இது நாள் வரைக்கும் என்ன அனைவருமே அணி திரண்டு இருக்கின்றன. இது வரைக்கும் பாம்பும் கீரியுமாக எதிரணியில் இருந்தவர்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து இன்றைக்கு தாங்களை தக்க வைத்துக் கொள்வதற்கும் தாங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு ஏதுவான நடவடிக்கைகள் எடுத்து வருகின்றார்கள். அதனால் அவர்களுக்கு தான் இன்றைக்கு தாங்களுடைய எதிர்கட்சியை பாதுகாத்துக் கொள்வதற்கான சவாலை தவிர எங்களுக்கு எந்த சவாலும் கிடையாது.